ஆனால் இதை வந்து விஜய் சாரை மட்டும் ப்ளேம் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய தப்பு.
கூட்டத்தில் பார்க்க வந்து விஜயை பார்க்க தான் வராங்க. யாருமே அப்போ செருப்பு தூக்கணும்னு அவசியமே இல்லை. இது யார் பண்ணியிருப்பாங்கன்னா டிஎம்கே இல்லை யாராச்சும் எதிர்கட்சி தான் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அப்போ டிஎம்கே உள்ளே வந்திருக்கு. அதே மாதிரி செந்தில் பாலாஜி இந்த சம்பவம் அடுத்த 10 நிமிஷமே ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறாரு. எப்படி?
இந்த விஜய் ரசிகர்கள் இருக்காரு பாருங்க, இந்த தற்கொலை கேஸுங்க, அது பண்ணது தான். அது ஆளுங்கட்சி மேலே தவறே கிடையாது. போலீஸ் நல்லா பந்தோபஸ்து கொடுத்தாங்க. எல்லாம் டிவிலெல்லாம் பார்த்துன்னு தான் இருக்கான், யூடியூப்லலாம் காட்டின்னு தான் இருக்காங்க.
கழுத்து பிடிச்சி நசுக்கலன்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் இது யாரோட வேலை? கரூரோட கோட்டை யார்? செந்தில் பாலாஜி தானே. அப்போ செந்தில் பாலாஜி தானே பிளான் போட்டு பண்ணியிருப்பார்.
நம்ம மீட்டிங்கில் இருந்தாலும் நம்ம வந்து நம்மளுடைய சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும். ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா உடனே இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு அது ஒரு நெகட்டிவ் இதாக போகுது. அதனால் வந்து முடிஞ்சவரை நம்ம போகிறவங்க வந்து சேஃபாக இருந்துக்கிறது நல்லது.
ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ்லேயே வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. இவர் ரோட் ஷோ நடத்தின்னு வேணும்னே லேட் பண்ணிட்டாரு. ஏன்னா அப்போ தான் வந்து கூட்டம் கூடும். நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், செந்தில் பாலாஜியை விட நம்ம வந்து பவரான ஆளுன்னு காட்டுறதுக்காக அவர் அங்கே அதுக்காக தான் அவர் லேட்டாக வந்தார். அவர் அங்கே இல்லாட்டி சீக்கிரம் வந்திருந்தாலும் இந்த பிரச்சனையே இல்லை.
நார்மலாகவே ஒரு மயக்கம் வந்தால் கூட இதுக்கு போய் தான் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு இதாகுது. அதனால் இழந்தவங்களுக்கு ரொம்ப ஆழ்ந்த மன வருத்தங்கள்.
கவர்மெண்ட் சைடில் வந்துட்டு கரெக்டான ப்ராப்பரான ஒரு இடம் கொடுக்கல. அப்புறம் அது போக வந்து போலீஸ் சப்போர்ட் எனக்கு தெரிஞ்சு கம்மியாக இருந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு.
கரூர்ல தவெக சார்பில் நடந்த பிரச்சாரத்துல ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒண்ணு அப்படிங்கிற மாதிரியான பேச்சு தான் நிறைய இடங்கள்ல போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த விஷயத்த நம்ம முதல்ல பார்க்கணுன்னா, இந்த கூட்டத்தில் நிறைய விஜய் மேலே செருப்படி அடிக்க பார்த்தாங்க. 4-5 செருப்பு மேலே அடிக்கப்பட்டாங்க. எதுக்கு அந்த செருப்படி வீழ்ந்துச்சுன்னு எல்லாருக்கும் சந்தேகம் வரும். ஏன்னா வந்து கூட்டத்தில் பார்க்க வந்து விஜயை பார்க்க தான் வராங்க. யாருமே அப்போ செருப்பு தூக்கணும்னு அவசியமே இல்லை. இது யார் பண்ணியிருப்பாங்கன்னா டிஎம்கே இல்லை யாராச்சும் எதிர்கட்சி தான் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அப்போ டிஎம்கே உள்ளே வந்திருக்கு. அதே மாதிரி செந்தில் பாலாஜி இந்த சம்பவம் அடுத்த 10 நிமிஷமே ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறாரு. எப்படி? அது ஒரு சந்தேகம் வருது. அதே மாதிரி முதலமைச்சர் அடுத்த 10 நிமிஷத்துலேயே வந்து சொல்ல ஆழ்ந்து இரங்கல் தெரிவிக்கிறேன்னு சொல்லி போகிறாரு. அப்புறம் மோடி போகிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு சந்தேகம் வரதான் செய்யுது. அதே மாதிரி அன்பில் பொய்யாமொழி வந்து திடீர்னு அழுவுற மாதிரி நடிக்கிறாரு. எனக்கு எதுவும் அதெல்லாம் பார்க்கும்போது பச்சையாக தெரியுது, நீங்கள் நடிக்கிறீங்களா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மனசுல ஒரு கோபமும் ஆதங்கமும் தான் இருப்பதை தவிர உங்கள் அரசியல் தேவைக்காக இந்த மக்கள் உயிர் பலி கொடுத்தீங்கன்னு சொல்லி எல்லாருமே செம்ம காரணங்க. நானே அதை பார்க்கும்போது எனக்கு அசிங்கமாக சொல்லணும்னு தான் தோணுது. ஆனால் வந்து நான் பேசக்கூடாதுன்னே பார்க்குறேன். அந்தளவுக்கு எல்லாம் டிவிகே நிர்வாகிங்க எல்லாருமே காண்டில் இருக்காங்க டிஎம்கே மேலே, இந்த மக்கள் உயிரை பலி எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நடுவில் அந்த கூட்டத்தில் நெரிசல் காரணமே வந்து கரண்ட் ஆஃப் ஆனதுனால தடியடி எடுத்துச்சுன்னு சொல்கிறாங்க. தடியடினா அந்த கூட்டம் முன்னாடி போவோம், அந்த முன்னாடி போகிற நேரத்தில் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வீந்து காலில் வீந்து அந்த மாதிரி சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா உள்ளே அடித்தாங்க, உள்ளே 4-5 பேர் அந்த கத்தி சொன்னல கத்தி எடுத்து உள்ளே வந்தாங்க. சில பேர் சட்டையை கிழிஞ்சிச்சுன்னு ஒரு பையன் ஒரு பேட்டியில் பார்த்தேன். அதே மாதிரி கழுத்தை பிடிச்சி நசுக்குனாங்கன்னு வேறு சொல்கிறாங்க.
கழுத்து பிடிச்சி நசுக்குனான்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் இது யாரோட வேலை? கரூரோட கோட்டை யார்? செந்தில் பாலாஜி தானே. அப்போ செந்தில் பாலாஜி தானே பிளான் போட்டு பண்ணியிருப்பார்.
ஆளுங்கட்சி மேலாம் சதி திட்டம்லாம் கிடையாதுங்க. அவங்க வந்து நல்லா தான் பண்ணாங்க. இந்த விஜய் ரசிகர்கள் இருக்காரு பாருங்க, இந்த தற்கூரி கேஸுங்க, அது பண்ணது தான். அது ஆளுங்கட்சி மேலே தவறே கிடையாது. போலீஸ் நல்லா பந்தோபஸ்து கொடுத்தாங்க. எல்லாம் டிவிலெல்லாம் பார்த்துன்னு தான் இருக்கோம், யூடியூப்லலாம் காட்டின்னு தான் இருக்காங்க. அதனால் ஆளுங்கட்சி மேலாம் அது குறைய சொல்லக்கூடாது. ஏன்னா இவங்க முதல்ல வந்து 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லி போலீஸ்கிட்ட பர்மிஷன் கேட்டு வந்ததுங்க. எத்தனை 27 28 சொல்கிறாங்க. அது என்ன கரெக்டுன்னு தெரில. அது வந்து இவங்க ரசிகர் மேலே தான் தப்பு, விஜய் ரசிகர் மேலே தப்பு, ஆளுங்கட்சி மேலே தப்பே கிடையாது.
மக்கள் திருந்தணும். இந்த கிரேசி வந்து இருக்கக்கூடாது. ஏதோ லீடர் பார்க்கலாம், கூட்டத்தை முடிச்சுக்கிட்டுலாம் போய் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. பிடிச்சிருந்தா பார்க்கலாம், கொஞ்சம் தூரத்தில் நின்று பார்க்கலாம். இடம் பத்தலைன்னா நம்ம போயிடலாம் பேசாமல். அதுவும் குழந்தைங்க, பொம்பளைங்களை இது பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு. பார்க்கலாம், பட்டு இவ்வளோ கிரேசியாக பார்க்கக்கூடாது.
ஆக்சுவலாக கரூர் இன்சிடென்ட் வந்து பொதுமக்களும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும். அதாவது மீட்டிங் போகிறது வந்து எல்லா கட்சிக்காரங்களும் போகிறது அவங்க விருப்பம், அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பட் ஆனால் போகும்போது கை குழந்தை, இந்த ரொம்ப 5 வயசு 6 வயசு குழந்தைகளை வந்து கொண்டுக்கிட்டு போகிறதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுங்கிறது பெஸ்ட்டு. நம்ம வந்து தப்பு வந்து எந்த சைடு நடக்குது, அது கவர்மெண்ட்டு கொடுத்தது தப்பா இல்லை அவங்க மீட்டிங் அவங்க ஆர்கனைஸ் பண்ணது தப்பாங்கிறது அது ரெண்டாவது பட்சம். பட் என்னென்னா இந்த மாதிரி சின்ன குழந்தைகளை வந்து நம்ம கூட்டிகிட்டு போகிறது, அது வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் வெயிலில் வந்து இருக்கிறங்கிறப்ப வந்து நார்மலாகவே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நீர் சத்து இழப்பு மாதிரி ஒரு மயக்கம் வரலாம். ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா கரூர்லாம் வந்து கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியான ஏரியா. என்னோடய நேட்டிவ் வந்து கரூர் தான். அதனால் வந்து நம்ம மீட்டிங்கில் இருந்தாலும் நம்ம வந்து நம்மளுடைய சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும். ஒரு தப்பு நடந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒருத்தர் குறை சொன்னால் இழப்பு வந்து இல்லை, நமக்கு தானே இழப்பு. அதை வந்து நிவர்த்தி பண்ண முடியாதுல்ல. நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து இதை இனிமேல் வந்து இது மாதிரி நடக்காமல் இருக்கிறதே வந்து நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. அது அரசாங்கமும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி சில வழிமுறைகள், நெறியாட்டு வழிமுறைகளாக கொடுக்கணும். நம்ம மீட்டிங் போகிறவங்களும் அதை ஃபாலோ பண்ணணும். அப்புறம் இளைஞர்கள் போகிறாங்க, மீட்டிங் போகிறாங்கன்னா அவங்களும் சொன்னாலும் கேட்கறதில்ல, அதுவும் ஒரு ரீசன். ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. அது என்ன, அப்புறம் உடனே ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா உடனே இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு அது ஒரு நெகட்டிவ் இதாக போகுது. அதனால் வந்து முடிஞ்சவரை நம்ம போகிறவங்க வந்து சேஃபாக இருந்துக்கிறது நல்லது.
இல்லைங்க, 41 பேர் இறந்துருக்குறாங்க அப்படின்றது சாதாரண இழப்பு இல்லை. ரொம்ப எல்லாருக்குமே, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இது ஒரு பேர் இழப்பு தான். ஆனால் இதை வந்து விஜய் சாரை மட்டும் ப்ளேம் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய தப்பு. இல்லை, இது வந்து 41 பேர் செத்துருக்காங்கன்னா சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு பேரிழப்பு. ஆனால் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து விஜய் சாருன்னு சொல்லி ப்ளேம் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய தப்பு. யாருமே எந்த ஒரு அரசியல் தலைவருமே வந்து தன் தொண்டர்கள் சாகிறத எடுத்துக்கவே மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, விஜய் இல்லாமல் வேற ஒருத்தர் வந்திருந்தாலும் அப்படி தான். அது எவ்வளோ அவர் மனசு கஷ்டப்பட்டிருக்குன்றது நம்மளால் அதை புரிஞ்சுக்க முடியுது. சரியா, நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், இந்த மாதிரி இறந்துட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னு. ஆனால் எனக்கு என்ன கேட்டால் வந்து கவர்மெண்ட் சைடில் வந்துட்டு கரெக்டான ப்ராப்பரான ஒரு இடம் கொடுக்கல. அப்புறம் அது போக வந்து போலீஸ் சப்போர்ட் எனக்கு தெரிஞ்சு கம்மியாக இருந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு.
இது வந்து இத்தனை இப்ப விஜய் ரசிகர்கள் மேல தவறு அப்படின்னா இதுக்கு முன்னாடி 2 பிரச்சாரம் நடந்திருக்கு. அங்கெல்லாம் நடக்காம கரெக்டா செந்தில் பாலாஜி அவர்களுடைய கோட்டையான கரூர்ல நடந்திருக்கு இல்லையா? இந்த ஒரு விஷயம் தான் சந்தேகத்தை வந்து உருவாக்குது. சோ இதுக்கு என்ன பதில் இருக்கு?
இது வந்து மெயினாக விஜய் வந்து லேட்டாக வந்து தப்பு. ஏற்கனவே நாமக்கல்லில் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே வந்தார். அங்கேயும் லேட்டு, இங்கேயும் லேட்டு. வழி ஃபுல்லாக ரோட் ஷோ நடத்துகிறாரு அவர். ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ்லேயே வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. இவர் ரோட் ஷோ நடத்தின்னு வேணும்னே லேட் பண்ணிட்டார். ஏன்னா அப்போ தான் வந்து கூட்டம் கூடும். நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், செந்தில் பாலாஜியை விட நம்ம வந்து பவரான ஆளுன்னு காட்டுறதுக்காக அவர் அங்கே அதுக்காக தான் அவர் லேட்டாக வந்தார். அவர் அங்கே இல்லாட்டி சீக்கிரம் வந்திருந்தாலும் இந்த பிரச்சனையே இல்லை. போலீஸ் என்ன டைம் கொடுத்தாங்க, அதில் வந்து இவர் பேசணும் இல்லைங்களா? ஏன்னா வந்து கூட்டம் வந்து நிறைய சேரணும், நம்ம முன்னாடியே போயிட்டோம்னா கூட்டம் கம்மியாக வரும், நம்ம லேட் பண்ணி போனோம்னா கூட்டம் அதிகமாக வரும்னு சொல்லி தான் அவர் பண்ணுது. ஒன்று அவர் தப்பு, சரி ரைட்டு ஓகே இதை விட்ருங்க. அவர் பேசின்னு இருக்கும்போதே இந்த சம்பவம் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. அவர் பேசி முடிச்சுட்டு போகிறாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில், ஒரு பத்திரிகையாளர் பின்னாடியே ஓடுறாரு. சார் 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 30 பேர் இறந்துட்டாங்க சார், என்ன சார் சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டு பின்னாடி ஓடுறாரு. அவர் பண்ணு கண்டுக்காமல் போகிறாரு. நியாயமாக ஒரு தலைவன் இப்படி தான் செய்வானா? இவர் இப்போ அடுத்த தடவை எப்படி இவருக்கு வந்து இப்போ அனுமதி கொடுப்பாங்களா இனிமேல்ட்டு? ஏதோ ஊர்வலமோ இல்லை இந்த மாநாடோ இந்த மீட்டிங்கோ இல்லை எதுவோ நடத்துறதுக்கு யார் இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் எப்படி அவருக்கு அனுமதி கொடுப்பாங்க? கொடுக்க மாட்டாங்க. அடுத்த தடவை இவர் நடத்தவே முடியாது எதுவுமே.
இதெல்லாம் வந்து இல்லை கன்ஃபார்ம் அவனுங்க தான் வந்து மக்கள் வந்து எல்லாருக்குமே தெரியும். அங்கே இருக்கிறவங்களே கேட்டாலே சொல்லுவாங்க இது வந்து திமுகவோட சதிதான் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. நான் ரீசெண்ட் ஏதோ ஒரு பேட்டியில் பார்த்தேன், கரூரில் போய் எடுத்தாங்க, அவங்களுக்கு தான் நான் பார்த்தேன், வீடியோ பார்த்தேன். இதெல்லாம் பார்க்கும்போது டிஎம்கே வந்து ஏன் கேவலமான விஷயம் இப்படி பண்ணுறாங்கன்னு சத்தியமாக எனக்கு புரியல. 2026 கண்டிப்பாக வந்து டிஎம்கே வரவே வராது. மக்கள் கண்டிப்பான நியாயமான தீர்ப்பை கொடுப்பாங்க நான் நம்புகிறேன்.
ஒரு கூட்டத்தில் போகும்போது ஒரு நல்ல நெரிசலுக்கு போகாமல், இப்போ ஒரு உடம்பு சரியில்லாதவங்க இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ எனக்கு ஏதாவது ஒரு கொஞ்சம் கால் நல்லா நடக்க முடியல, ஒரு இதாக இருக்கிற அப்படின்னா நடு கூட்டத்தில் போய் நின்றுக்கிட்டு போய் சிக்கலில் மட்டும் இருக்குன்னா, நம்ம போகிறோன்னா நம்ம சேஃப்டி நம்ம தான் ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். அதுதான் பெஸ்ட்டு. இனிமேல் வந்து கூட்டத்துக்கு நம்ம வந்து அவங்கவுங்க போகிறது வந்து தனிப்பட்ட விருப்பம். அதில் நம்ம வந்து யாரையுமே எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஆனால் வந்து குழந்தைங்க இந்த மாதிரி கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதவங்க, கொஞ்சம் பிபி இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட்ட நெரிசலில் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய இது மாறு. அப்படிங்கிறப்ப நான் நார்மலாகவே ஒரு மயக்கம் வந்தால் கூட இதுக்கு போய் தான் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு இதாகுது. அதனால் இழந்தவங்களுக்கு ரொம்ப ஆழ்ந்த மன வருத்தங்கள்.
இதை வந்து நிறைய பேர் அரசியல் ரீதியா கொண்டு போறாங்க இல்லையா? இதுக்கு பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய சதித்திட்டம் இருக்கு, இவங்க மேலதான் அதாச்சும் ஆளுங்கட்சி தான் இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வைக்கப்படுது இல்ல? இதெல்லாம் எப்படி நீங்க பாக்குறீங்க ஒரு பொதுமக்களா?
இதில் இருக்கலாம், அதை பற்றி எனக்கு தெரியல. பட் இவ்வளோ கிரேசி இருக்கக்கூடாதுன்னு மட்டும் தெரியுது. சதி இருக்கலாம்னா நம்ம தான் அதுக்கு இடம் கொடுக்குறோம் சதிக்கு. நம்ம போகலன்னா அங்கே சதியே நடக்க போகிறதில்ல. ஏதோ கொஞ்சம் நம்ம டிஸ்டன்ஸில் பார்க்குறோம் அப்படின்ற போது இந்த சதிக்கு இடமே இல்லை. நம்ம மேலே தப்பு வச்சுக்கிட்டு சொல்லக்கூடாது.
ஆக்சுவலி என்னோட ஒப்பீனியன் படி நான் வந்து அந்த குழந்தைங்க டெத்து எல்லாமே நான் வந்து பேரண்ட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நான் சொல்லுவேன். லைக் நம்ம ஒரு ஏஜுன்னு ஒன்று இருக்குது, போய் மாநாடு போய் அட்டன் பண்ணுறதுக்கு 1.5 வயசு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறது it's literally wrong. நான் அதை தான் சொல்லுவேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொன்று சொல்கிறாங்க, இது வந்து அந்த கட்சி பண்ணாங்க, இந்த கட்சி பண்ணாங்க அப்படின்னு. நான் நேம் ரிவீல் பண்ணவும் விரும்பலை, அது பப்ளிக் ஒப்பீனியன் தான். லிட்டரலாக வந்து ஒரு சில விஷயம் வந்து அவங்க சொல்கிறது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒரு நியூஸில் வந்து இத்தனை பேர் செத்து போயிருக்காங்க, இன்னொரு நியூஸில் இத்தனை பேர் செத்து போயிருக்காங்கங்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் என்ன நியூஸும் ப்ராப்பராக இல்லை. அவர் விஜய் சார் சொல்கிற மாதிரி வந்து கூட்ட நெரிசடி எங்கெல்லாம் இருக்குமோ அங்கே கரெக்டாக பர்மிஷன் கொடுத்து அங்கே மாநாட்டு பண்ண வைக்கிற மாதிரி அதெல்லாம் வந்து ஒரு லைக் கான்ஸ்பிரசி மாதிரி தான் இருக்குது. என்னோட ஒப்பீனியன், இவ்வளோ உயிர் போயிருக்க வேண்டாம், அவங்க கொஞ்சம் பொறுப்பாக இருந்திருக்கலாம். பீப்புள் அவங்க வீடியோஸும் காமிக்கிறாங்க, ஓடி போய் ட்ரக்கு முன்னாடி போய் நிற்கிறது, இதெல்லாம் அவங்களும் கொஞ்சம் பொறுப்பாக இருந்திருக்கலாம் அப்படின்னு என்னோட ஒப்பீனியன்.
இப்போ அதுக்கப்புறம் நிறைய இன்டர்வியூ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ போலீஸ் வந்து அடுத்த நாள் இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அடுத்த நாள் அவ்வளோ க்ரௌட் இருக்காங்க. அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த இவ்வளோ கூட்டம் வந்ததே, இது ஏன் நேற்று வரல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த அளவுக்கு அங்கே கம்மியாக இருந்தனால தானே இவ்வளோ இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதனால் வந்துட்டு அவரை ப்ளேம் பண்ணுறது என்ன கேட்டால் தப்பு. யார் வந்திருந்தாலுமே இது நடந்திருக்க சூழ்நிலை தான். இடமும் அவங்க கவர்மெண்ட் வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஒரு இடத்த கொடுக்கல, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல. அதுதான் என்ன கேட்டால் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு ஒரு விஷயமா இருந்தது. இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறது இந்த கவர்மெண்ட்டோட பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன்.
கரூர் அப்படிங்கிறதே வந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய கோட்டையா கருதப்படுது.
சரி.
ஆக்சுவலி இந்த இன்சிடென்ட் நடந்த கொஞ்ச நேரத்திலேயே அவர் வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாலேயே வந்து நிறைய விஷயங்கள் பேசப்படுது.
ஆமாம்.
அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து அழுததே வந்து நடிப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
பொதுமக்களா உங்களுக்கு பார்க்கும்போது அதெல்லாம் எப்படி தெரிஞ்சது?
ஆக்சுவலாக வந்து இது நிறையா பேர் அரசியலாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்ற பார்க்கும்போது அதுதான் தெரிஞ்சது. சரியா? ஒரு இறப்புன்றத அனுதாபம் வேற, அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறது வேற. அதை வச்சு அரசியல் பண்ணுறவங்க இன்னைக்கு இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் வெளிப்பட தான் போகுது. கண்டிப்பாக மக்களுக்கு தெரியும். எனக்கு அது நானும் பார்க்கும்போது வேடிக்கையாக தான் இருந்தது. என்னடா சடனாக இவ்வளோ பேர் வந்துட்டாங்க டக்கு டக்கு டக்குன்னு.
எனக்கு வச்சு அதை நிறையா பேர் அரசியல் பண்ண மாதிரி தான் இருந்தது. எதுவோ, ஆனால் மக்களுக்கு இது மூலியமாக அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரி.
ஆக மொத்தத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து ஆளும் கட்சியோடைய எந்த ஒரு சதியும் கிடையாது, ரசிகர்கள் செய்த ஒரு தவறு.
இல்லைங்க. ஆமாம், ரசிகர், அதுக்கப்புறம் விஜய். சரி, அதுக்கப்புறம் இவர் போனார், ஒரு இரங்கலாவது தெரிவிச்சாரா? முதலமைச்சர் சென்னையிலேருந்து போகிறாருங்க அங்கே ஏற்கனவே. அப்புறம் செந்தில் பாலாஜிக்கெலாம் சொல்லிட்டாரு. அங்கே இருக்கிறவங்க கவுன்சில் யார் இந்த வட்டாட்சியர் அவங்ககிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லி அவங்க முதல்ல போய் பார்க்க சொல்லிவிட்டு இவர் இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி போகிறார். ஆனால் நீங்கள் என்ன பண்ண, விஜய் அங்கேருந்து கிளம்பி இங்கே வர்றார் ஃப்ளைட்டில். அதுவும் திருச்சி ஏர்போர்ட்டில் நின்றுன்னு அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸுக்கு மூலியம் நின்று ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்காரு. இது நியாயமா?